என் செல்ல குழந்தையே, எதை பற்றியும் யோசிக்காமல் இன்று இந்த அதிர்ஷ்ட எண்ணை நீ தொட்டுவிட வேண்டும். என் பிள்ளையே, இன்றைய நாள் இந்த மாதம் இரண்டும் ஒன்பதாவது எண்ணில் வருகின்றது. ஆனால் வருடம் அப்படி வரவில்லையே என்று நினைக்கக்கூடாது. என் பிள்ளையே, இந்த நாளில் இந்த ஒன்பது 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 என்கின்ற எண்ணை நீ தொடர்ச்சியாக காணும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயம் ஒன்று நடக்கும். அது என்னவென்று உனக்கு சொல்வதற்காக உன் அம்மா வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, சில அதிசக்தி வாய்ந்த நாட்களில் நீ அதற்கு உரிய எண்களை எங்கும் கண்டுவிட்டாய் என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அந்த வகையில் இன்று நீ ஆசைப்படுகின்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அதற்கு இந்த எண் உன் கண்ணில் பட வேண்டும். அதைத்தான் அம்மா இன்று உனக்காக செய்திருக்கின்றேன். எங்கெங்கோ சென்று தேடி நீ அலைய வேண்டியதும் இல்லை. அது உன் கண்ணில் படவில்லையே என்று நினைத்து நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. நானாகவே உன்னிடத்தில் கொண்டு வந்து காண்பித்து விட்டேன். அப்படியானால் உனக்கு இன்று என்ன விஷயம் நடக்கப் போகின்றது என்பதனையும் அம்மா சர்வ நிச்சயமாக உனக்கு சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, அதிர்ஷ்ட நாளில் சில நல்ல விஷயங்கள் கிடைக்கும் பொழுது அதை நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கானதாக அந்த விஷயத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி விட்டு விடாமல், அதிர்ஷ்டம் வாழ்க்கையில் ஒரு முறைதான் கிடைக்கும். அப்படி கிடைக்கும் பொழுது அதை சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீ எண்ணிவிட்டால் போதும். என் தங்கமே, இந்த நாளில் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு சிறப்பாகவே கிடைக்கும். நீ ஆசைப்பட்டதை விட உனக்கு நல்லதாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் பிள்ளையே, முதலாவதாக ஒரு விஷயத்தை புரிந்து கொள். அதிர்ஷ்ட எண்களை நீ அடிக்கடி உன் கண்களில் பட்டு அதை நீ காண்கிறாய் என்றால் நிச்சயமாக அது உனக்கு ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல முயற்சி செய்கிறது என்று அர்த்தம். உனக்கு நடக்கப் போகின்ற ஒரு விஷயத்தை ஒன்று உறுதி செய்யும் அல்லது அது உனக்கு நடக்காது என்று அதை முடித்து வைக்கும். இப்படி சில விஷயங்களை உனக்கு உணர்த்துவதற்காக இந்த பிரபஞ்சம் இது போன்ற எண்களை உன் கண்களில் காண்பித்து கொடுக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ புரிந்து கொண்டால் நீ எதேச்சையாக பார்க்கும் பொழுது கூட அதிலிருந்து உனக்கு கிடைக்கப் போகின்ற நன்மைகள் அல்லது முடிவுகள் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எல்லாவற்றையும் கடந்த ஒரு வாழ்க்கை உனக்கு இப்பொழுது கிடைத்திருக்கிறது. ஏனென்றால் நீ பட்ட அவமானங்களும் நீ பட்ட தோல்விகளும் ஏராளம் அல்லவா? சரி, இந்த நிலையிலிருந்து நீ இப்பொழுது மீண்டு விட வேண்டும். எப்பொழுதும் இதே சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்க முடியாதல்லவா? நிச்சயமாக இதிலிருந்து நாம் மீண்டு வந்துதான் ஆக வேண்டும். நம்மை நாம் இந்த வாழ்க்கையிலிருந்து நிச்சயமாக காத்து கொள்ளத்தான் வேண்டும். இதனை புரிந்து கொண்டு இனிமேல் இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் என் பிள்ளை நீ நழுவ விடாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ அதை கிடைத்துவிட நீ தெய்வத்திடம் வேண்டுதல் வைத்திருக்கின்றாய். அதைத்தான் அம்மா உனக்கு இன்று சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த எண் ஆனது உனக்கு எதை உணர்த்துகின்றது தெரியுமா? என் பிள்ளையே, ஒன்பது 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 என்ற இந்த எண்ணை நீ எங்கேனும் இன்று கண்டுவிட்டாய் என்றால் நிச்சயமாக ஒரு விஷயம் தெளிவுபடுத்திக்கொள். நீ யாரிடத்திலாவது ஒரு உதவியை கேட்டிருந்தாய் என்றால் அல்லது இவரொருவரின் உதவி நமக்கு கிடைத்துவிட்டால் போதும் என்று ஒருவரை பார்த்து நீ நினைத்திருந்தாயானால் அந்த உதவி உனக்கு கட்டாயமாக கிடைக்கப் போகிறது என்பதைத்தான் இந்த எண் உனக்கு உணர்த்துகிறது என்று அர்த்தம். இது உன்னிடத்தில் இதைத்தான் சொல்ல முயற்சி செய்கிறது என்று அர்த்தம். தேவையில்லாத விஷயங்களை பற்றி எல்லாம் எண்ணி யாரும் நமக்கு உதவி செய்ய மாட்டார்களோ என்று சொல்லி உன்னை நீயே குழப்பிக் கொள்ளாமல் நமக்கு நிச்சயமாக இது நடக்கும், நாம் எதிர்பார்த்த இடத்திலிருந்து நமக்கான உதவி கிடைக்கும் என்று நீ நம்ப வேண்டும். இந்த நம்பிக்கைதான் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். சட்டென்று இந்த எண்ணை நீ எழுதி வைத்து பார்க்க கூடாது. என் பிள்ளையே, எதேச்சையாக உன் கண்களில் பட்டால்தான் அது உனக்கு உணர்த்துகிறது என்று அர்த்தம். இல்லாது போனால் என் பிள்ளையே, சற்று தாமதமாகிக் கொண்டிருக்கின்றது. அது உன் கண்களில் படும் வரை நீ பொறுமையாக காத்திருக்க வேண்டும். என் பிள்ளையே, இன்று என்னை கண்ட அத்தனை பேருக்கும் இந்த எண்ணானது கண்களில் பட்டிருக்கும். ஏன் நான் தான் அம்மா எழுதி காண்பித்திருக்கின்றேன் அல்லவா? இதை பார்த்து விட்டாலே போதுமே, உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்து கொள்ளலாமே. எந்த ஒரு காலகட்டத்திலும் உன்னுடைய வெற்றி உனக்கு கிடைக்காது என்று நீ நினைத்து விடாதே. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் உனக்கான வெற்றி உன்னை வந்து நிச்சயமாக சேரும் என்பதுதான் உண்மை.
எந்த ஒரு காலகட்டத்திலும் என் பிள்ளை எதை நினைத்தும் நீ வருந்தி கொண்டிருக்காமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் எல்லாம் எதனால் வந்தது என்பதனை உணர்வதற்கு இது போன்ற சில விஷயங்கள் உனக்கு பல நல்ல விஷயங்களை உணர்த்த முயற்சி செய்யும். யார் உனக்கு சொல்லிக் கொடுப்பது? யார் உனக்கு சொல்லித் தருவது? என் பிள்ளையே, இதற்காக நாம் யாரை தேடி அலைய முடியும்? இந்த பிரபஞ்சமே, அதாவது இந்த தெய்வ சக்தியே உனக்கு இது போன்று உணர்த்தி விடுகின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல உனக்கு கிடைக்கவிருக்கின்ற நன்மைகளை எல்லாம் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுக்காது என்பதனை எண்ணிக்கொள். இப்பொழுது அனுபவிக்கின்ற இந்த கஷ்டத்திலிருந்து உனக்கு நிச்சயமாக விடுதலை உண்டு என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான உதவிகள் எல்லாம் உன்னை வந்து சேரப்போகின்ற நேரத்தில் இந்த தாயானவள் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றாள் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். இன்று உனக்கு கஷ்டமாக இருக்கின்ற சூழ்நிலைகள் அத்தனையுமே நாளை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மன திருப்தியை கொடுக்கும். நீ வேண்டிய விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் சர்வ நிச்சயமாக கொண்டு வந்து தரும். எந்த நேரத்திலும் நீ உன்னுடையதை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை புரிந்து கொண்டு இனி வருகின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ உணர்ந்து உனக்கு வரவேண்டிய நன்மைகளை எல்லாம் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். தாயானவள் சொல்லும் பொழுது ஒருவேளை என் பிள்ளைக்கு வேடிக்கையாக இருக்கலாம், நான் எங்கே அம்மா இந்த எண்ணை காணப்போகிறேன் என்று. ஏன் கைபேசி வைத்திருக்கின்றாயல்லவா? இந்த கைபேசியில் நீ முதலாவது பக்கத்தை பார்க்கும் பொழுது இந்த தேதி இந்த மாதம் எல்லாம் உனக்கு காண்பிக்கும். சட்டென்று அந்த நேரம் மணியானது ஒன்பது மணியாக இருந்தால் அதுதானே அதிர்ஷ்டம். ஒன்பது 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 என்று உன் கைக்குள்ளேயே அடங்கி இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். அப்படியானால் உனக்கான உதவி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம் அல்லவா? நீ இத்தனை காலமும் யாரோ ஒருவரிடத்தில் உதவியை கேட்டு ஏங்கி நின்று கொண்டிருந்திருப்பாயானால் அவர்களுடைய உதவி உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை நீ இப்பொழுதாவது தெளிவாக புரிந்து கொண்டு நமக்கு யாரும் இல்லை என்று சொல்லி ஒரு நாளும் வருந்திவிடக் கூடாது. நீ கேட்ட விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை நன்மைகளையும் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். யாரிடத்தில் சென்று எந்த உதவியை கேட்க வேண்டும் என்று எண்ணாமல் நீ எதிர்பார்ப்பது தெய்வத்தின் மூலமாக நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உன் கண் முன்னாலேயே நடக்கும். நீ எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதைத்தான் இது உனக்கு உணர்த்துகின்றது. நீ ஆசைப்பட்ட அத்தனையையும் உன் கைகளில் நீ பெற்றுக்கொள்வாய். நீ எதிர்பார்த்த அத்தனை நன்மைகளையும் உன் கண் முன்னால் நீ பெற்றுக்கொள்வாய்.
யாராக இருந்தாலும் சரி, உனக்கு கெடுதலை செய்ய நினைக்கிறார்கள் என்றால் அவர்களை எல்லாம் ஒரு பொழுதும் இந்த வராகி மன்னிக்க மாட்டேன். அதனால் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க தெய்வ சக்தி உன் முன்னால் வரப்போகின்ற இந்த நேரத்தில் இந்த எண்ணை கண்டுவிட்டால் நீயாகவே உன் மனதிற்குள் மகிழ்ச்சி அடைந்து விடலாம். நீ நினைத்த காரியம் நடக்கப் போகின்றது என்பதனை புரிந்து கொள்ளலாம். எதிர்பார்த்த சந்தோஷத்தை பெறுவதற்கு தயாராக நிற்கின்றாய். இனி எந்த காலத்திலும் உனக்கான விஷயங்களை நீ விட்டு கொடுத்து விடாதே. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வராகி உனக்கு உடனிருப்பாள் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.